Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரச சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாட்டு கனவா மீன் மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். இப்போ இதை பண்ணுறதுக்காக அரை கிலோ அளவுக்கு கனவா மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கனவா மீனை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அந்த பாத்திரத்தை அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடைய இடையே அப்பப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கலந்து மட்டும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த கனவா மீனை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக இது ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போது நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருந்த கனவா மீன் எடுத்து இதோட சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக மீடியமாக வச்சுட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதையும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அந்த மசாலாவில் இருக்க தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரும். அது வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு அந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கனவா மீன் மிளகு வறுவல் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.